தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் திடீர் சாலை மறியல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் திடீர் சாலை மறியல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ராமர் பாண்டியன் கடந்த ஆண்டு திண்டுக்கல்லில் சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தமிழ் தேசிய போராளியான ராமர் பாண்டியன் கடந்த ஆண்டு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய இழப்பு தேவேந்திர குலத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் ஒரு மாபெரும் இழப்பாகும். அவருடைய மரணத்தில் சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை இன்னும் கைது கூட பண்ணவில்லை. நேற்றைய தினம் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் மதுரை அனுப்பானடியில் அனுசரிக்கப்பட்டது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து இளைஞர்கள் இதில் திரளாக கலந்து கொண்டனர். ஆனால் அவருடைய நினைவு நாளை அனுசரிக்கக்கூடாது என்று காவல்துறை கெடுபிடிகள் விதித்தது. காவல்துறை குவிக்கப்பட்டனர். தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். மேலும் இந்த விழாவை நடத்தக்கூடாது என்று அவர்கள் தடுத்தனர். உடனடியாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் மற்றும் உள்ளூர் கிராம மக்கள் அனைவரும் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது அங்கே பரபரப்பை ஏற்படுத்தியது. காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது. தமிழக காவல்துறை முக்குலத்தோருக்கு ஆதரவாக செயல்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக செயல்படுகிறது. ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தேவேந்திரகுல வேளாளருக்கும் முக்குலத்தோருக்கும் பிரச்சனை என்று சொன்னால் தமிழக காவல்துறை முக்குலத்தோருக்கு ஆதரவாகத்தான் செயல்படுகிறது, தேவேந்திரகுல வேளாளருக்கு எதிராக செயல்படுகிறது. எந்த ஒரு பிரச்சனை என்றாலுமே கூட அது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக பாரபட்சமாக தமிழக காவல்துறை செயல்படுகிறது. தமிழக காவல்துறை நடுநிலை தவறாது செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நேற்றைய தினம் ராமர் பாண்டியன் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளை அமைதியாக அனுசரிக்க முயன்றவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது கண்டன கண்டனத்துக்குரியது. நேற்றைய தினம் பொதுமக்கள் போராட்டம் நடத்தியது மதுரையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.